சிந்தாமணியோட கூட்டு சேர்ந்து சூழ்ச்சி செய்ய போற ரோகிணிக்கு மீனா ஓங்கி பலார்னு ஒரு அறை கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன கண்ணு, எனக்கு தான் அந்த மீனாவை பிடிக்காதுன்னு பார்த்தா அப்போ உனக்கும் பிடிக்காதா? சொந்த வீட்டுல இருந்துகிட்டே இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுக்காக எதிரியா இருந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க சிந்தாமணி ரோகிணியை பார்த்து கேட்க, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாதது. எனக்கு அந்த மீனாவையும் பிடிக்காது, முத்துவையும் பிடிக்காது. எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதை விட பல மடங்கு ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்ல, சொல்லு கண்ணு, என்ன பண்ணணும்? அதுக்கு பதிலா நீ எனக்கு என்ன கைமாறு பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கேட்க, இங்க பாருங்க, எனக்கு தெரிஞ்ச கஸ்டமர் அவங்க பெரிய பிரம்மாண்டமா ஒரு கல்யாணத்தை பண்ண போறாங்க. அந்த கல்யாண ஆர்டரை உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். பெரிய பூ டெக்கரேஷன், நிறைய பணம் வரும். அதே மாதிரி இந்த ஆர்டர் உங்களுக்கு வரணும்னா எனக்கு அந்த மீனாவோட அம்மா கோவில்ல கடை வச்சிருக்காங்கல்ல, அதை எடுக்க ஏதாவது ஏற்பாடு பண்ணணும். எனக்கு நீங்க இதை பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த கல்யாண ஆர்டரை நான் உங்களுக்கு வாங்கி தரேன். என்ன டீல் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கேட்க, உடனே சிந்தாமணியோ, அட கண்ணு சொல்லிட்டல, எனக்கு ஏற்கனவே அந்த மீனா வியாபாரத்துல போட்டியில இருந்துகிட்டு இருக்கா. இதுல நீ எனக்கு அவளுக்கு கொடுக்காம எனக்கு அந்த பூ ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்ற. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அந்த மீனாவோட அம்மா கடை அந்த இடத்துல இருக்காது. எனக்கு ஒரு 2 நாள் மட்டும் டைம் கொடு, காரியத்தை கச்சிதமா முடிச்சுட்டு உனக்கு நான் ஃபோன் பண்றேன், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அங்க இருந்து போறாங்க. இன்னொரு பக்கம் இங்க ரோகிணியோ, இந்த சிந்தாமணி கிட்ட சொன்னா கண்டிப்பா வேலைக்கு ஆகும் தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மீனா எப்பவும் இந்த சிந்தாமணிக்கு ஒரு எதிரியா தான் இருந்துகிட்டு இருக்கா. கண்டிப்பா இந்த காரியத்தை முடிப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இங்க ரோகிணியும் அங்க இருந்து போறாங்க. மறுநாள் சிந்தாமணி இங்க கார்ல வந்துகிட்டு இருக்க உடனே இங்க பக்கத்துல இருந்த தன்னோட அடியாள் கிட்ட, டேய், அந்த பொன்னியம்மன் கோயில் தர்மகத்தா நமக்கு தெரிஞ்சவர் தானே? அட ஆமாக்கா, ஏன்க்கா திடீர்னு கேக்குற? அங்க எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு, அதனால நீ என்ன பண்ணு, இந்த காரை அந்த பொன்னியம்மன் கோவில் பக்கமா திருப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்க சிந்தாமணி சொல்ல தன்னோட அடியாட்களுமே காரை எடுத்துக்கிட்டு நேரா பொன்னியம்மன் கோவிலுக்கு போறாங்க. அந்த நாள் பார்த்து ரொம்ப விசேஷமா கோவில்ல கூட்டம் இருந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இங்க காரை நிப்பாட்ட இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இதுதான் சாக்குன்னு ஒரு பெரிய பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு காரை விட்டு சிந்தாமணி வெளியே வராங்க. வெளியே வந்த சிந்தாமணி இங்க மீனாவோட அம்மா கிட்ட வந்து, ஏமா இப்படி இடைஞ்சலா கடைய வாசல்ல போட்டு வச்சிருக்கியே, எங்களுக்கு காரை விட எங்கேயாவது வழி இருக்கா? நீ என்னதாம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க? ஒரு பெரிய ஆள் வர இடம் போற இடம்னு தெரியாம என்னமோ இந்த கடை தான் முக்கியங்கிற மாதிரி எங்க வந்து கடையை போட்டுக்கிட்டு இருக்க? ஆமா, இந்த கோவில் தர்மகர்த்தா யாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க கோபத்தோட சிந்தாமணி பேசிக்கிட்டு இருக்க, சிந்தாமணி பேசின பேச்சை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த சந்திரா இங்க சிந்தாமணி கிட்ட வந்து, மேடம், இப்போ என்ன நடந்துருச்சு? இந்த கடை காலம் காலமா இதே இடத்துல தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கோயில்ல இருக்க குருக்கள் கொண்டு எல்லாருக்குமே என் கடையை பத்தி தெரியும். அப்படி இருக்கும்போது திடீர்னு கடையை எடுனா எப்படி எடுக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க மேடம். கொஞ்சம் பொறுமையா இருங்க, வேணும்னா அந்த பக்கமா வண்டியை நிறுத்திக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க சந்திரா பேச உடனே சிந்தாமணியோ, இங்க பாருமா, அதையெல்லாம் என்னால வண்டியை அங்க நீ சொல்ற இடத்துல தான் நிறுத்தணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. என் காரை இங்க தான் நிப்பாட்டுவேன். சுத்த மொத்த எங்கேயுமே இடம் இல்லை. முதல்ல தர்மகர்த்தாவை கூப்பிட்டு அவர்கிட்ட நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி கோவத்தோட பேச வாசல்ல ரொம்ப சத்தம் கேட்டு கோவில்ல இருந்த தர்மகர்த்தால இருந்து குருக்கள் எல்லாருமே வெளியே வந்துடுறாங்க. ஏன் மேடம் என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்க தர்மகர்த்தா கேட்க உடனே சிந்தாமணியோ, ஏன் சார் இந்த இடத்துல எங்கேயாவது வண்டி நிப்பாட்ட இடம் இருக்கா? பாருங்க, கோவில் தான் பெருசு, ஆனா வண்டியை நிப்பாட்ட ஒரு இடம் கூட கிடையாது. ஆமா, எதுக்காக இந்த இடத்துல இந்த கடையை போடணும்? முதல்ல இவங்கள கடையை எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி இங்க தர்மகர்த்தா கிட்டையும் குருக்கள் கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்க, மேடம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இவங்க காலகாலமா இந்த இடத்துல தான் கடையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 20 வருஷத்துல இருந்து 25 வருஷமா இங்க தான் கடையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு நீங்க வந்து கடையை எடுங்கனா பாவம் இவங்க எங்க போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு குருக்கள் பேசிக்கிட்டு இருக்க உடனே சிந்தாமணியோ, இல்ல இது சரிப்பட்டு வர மாதிரி தெரியல, உங்ககிட்ட பேசுனா வேலைக்காகாது. நான் இந்த ஊரு எம்எல்ஏவோ கவுன்சிலரோ யாரையாவது நான் பார்த்து இந்த கடையை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி தாம் தூம்னு அங்கேயே கத்தி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே சந்திரா இங்க மனசுக்குள்ள பேசாம அருண் மாப்பிள்ள போலீஸ்ல தானே இருக்காரு, அதனால சீதா கிட்ட சொன்னா ஏதாவது வழி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்ச சந்திரா உடனே இங்க சீதாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. என்னம்மா சொல்ற? அப்படியா? அந்த சிந்தாமணி ஏற்கனவே அக்கா கிட்ட பிரச்சனை பண்ற ஆளாச்சே, அப்போ எது திட்டம் போட்டுதாமா உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணணும். இருமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அங்க வந்துடுறேன், அவரையும் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா உடனே அருணுக்கு ஃபோன் பண்ணி அம்மா சொன்ன எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லி கையோட எங்க அருணையும் அழைச்சுக்கிட்டு பொன்னியம்மன் கோவிலுக்கு வராங்க. அத்தை என்னாச்சு அத்தை? ஆமா, உங்களை யாரு கடை எடுக்க சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு வந்த கோபத்துக்கு அருண் கோபத்தோட இங்க சந்திராவை பார்த்து கேட்டதும் உடனே சிந்தாமணியோ, சார் யாரும் சொல்லல, நான் தான் சொன்னேன். எனக்கு கார் பார்க்கிங் பண்ண இடம் வேணும், அதனாலதான் இந்த கடையை நான் தான் எடுக்க சொன்னேன். இப்போ என்ன சார், நான் சொல்றது சரிதானே? நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க சிந்தாமணி ஓவரா சீன் போட்டுக்கிட்டு இருக்க உடனே எங்க அருணோ, இங்க பாருங்க, கடையெல்லாம் எடுக்க முடியாது, இது என் அத்தையோட கடை, இவங்க பல வருஷமா இங்க தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் சொல்ல போனா கோவில் நிர்வாகத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டுதான் இந்த கடையை இங்க வச்சிருக்காங்க. இந்த கடையை எடுக்கணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்ல. காரை முடிஞ்சா இங்க கோவிலுக்குள்ள நிப்பாட்டுங்க, அப்படி இல்லைன்னா வெளியே பார்க்கிங் ஏரியா எங்கேயாவது இருக்கும், அங்க போய் நிப்பாட்டுங்க. தேவையில்லாம வந்து ஏன் அத்தைய கடையை எடு அது இதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அருண் பேச உடனே சிந்தாமணியோ, என்ன கண்ணு, நான் பேச வர்றதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே, நீ போலீஸுங்கிற திமிர்ல ஓவரா பேசிக்கிட்டு இருக்கியோ? சரி, அப்போ நான் இந்த ஏரியா கவுன்சிலர் எம்எல்ஏன்னு யார்கிட்டயாவது பேசி இந்த கடையை நான் எடுக்க சொல்றேன் அப்படின்னு சிந்தாமணி சொல்ல உடனே இங்க சீதா இருந்துகிட்டு, என்ன சிந்தாமணி மேடம், எப்போ பாரு என் அக்கா கிட்ட தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இப்போ என் அம்மா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? என் அக்கா குடும்பமும் என் அம்மா குடும்பமும் உங்களுக்கு அப்படி என்ன கேவலமா போச்சு? தேவையில்லாம நீங்க பிரச்சனை பண்றதுக்காக தான் இப்படியெல்லாம் ஏதேதோ யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, என் அம்மா இந்த இடத்த விட்டு கடையை எடுக்க மாட்டாங்க, உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா கோவமா பேச உடனே அங்க இருந்த அருணோ, சீதா அதான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீ பேசாம அமைதியாரு. இங்க பாருங்க, கடையெல்லாம் எடுக்க முடியாது, உங்களால முடிஞ்சதை பாத்துக்கோங்க. அப்படி மீறி நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க மேல தேவையில்லாத கேஸை போட்டு உள்ள தள்ளுற மாதிரி வரும். ஆக்சுவலி நான் டிராஃபிக் போலீஸ், நான் சொல்றத போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கேட்பாங்க. அப்படியே நீங்க பிரச்சனை பண்ணி தான் தீருவனா தாராளமா பண்ணுங்க, இப்பவே நான் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி அடுத்த நிமிஷமே இங்க வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அருண் பேசிக்கிட்டு இருக்க அந்த நேரம் இங்க மீனா இங்க கோவிலுக்கு வராங்க. வந்த மீனா கூட்டம் கூடி இருக்கிறத பார்த்ததும் வேக வேகமா பதட்டத்தோட சந்திரா கிட்ட வந்து, அம்மா என்னமாச்சு, ஏதாவது பிரச்சனையா? சீதா என்ன சீதா, எதுக்காக எல்லாரும் சண்டை போடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்க, அக்கா உனக்கு நடந்த விஷயமே தெரியாதா? இந்த பொம்பளை காரை நிப்பாட்ட இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அம்மாவோட கடையை எடுக்கிறதுக்காக என்னமோ போராட்டம் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு, சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. உன்கிட்ட பண்ற பிரச்சனை போதாதுன்னு இங்க வந்து அம்மா கடையை எடுக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி இவரை கூட்டிட்டு வர சொன்னாங்க. இவரை கூட்டிட்டு வந்தா கொஞ்சம் கூட பயமே இல்லாம அப்பவும் கடையை எடுத்து தான் தீரணும்னு சொல்லிட்டு பிடிவாதமா இங்கே இந்த சிந்தாமணி நின்னுக்கிட்டு இருக்கு. அதனாலதான் பேசி சமாதானப்படுத்திட்டு போகலான்னு வந்திருக்கோம்க்கா, இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும் சீதா கோவத்தோட பேசிக்கிட்டு இருக்க அங்க இருந்த சிந்தாமணி மீனாவை பார்த்து, அட வாக்கன்னு, இது நம்ம கடை தானா? இது எனக்கு முன்னாடியே தெரியாம போயிடுச்சு. சரி சரி, நீயே வந்துட்ட, உன் அம்மா கிட்ட சொல்லி இந்த கடையை எடுக்க சொல்லு அப்படின்னு சிந்தாமணி பேச, இங்க பாரு, நீ ஏன் வந்திருக்க எதுக்கு வந்திருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட மோதி உன்னால ஜெயிக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ என்ன வச்சு எங்க அம்மாவோட கடையை நீ எடுக்கலான்னு திட்டம் போட்டு வந்திருக்க, அப்படிதானே? நீ என்னதான் தலைகீழா நின்று தண்ணியே குடிச்சாலும் ஏன் அம்மா இந்த கடையை எடுக்க மாட்டாங்க, உன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசிக்கிட்டு இருக்க சிந்தாமணி பிடிவாதமாவே இருந்துகிட்டு இருக்க உடனே அருணோ இங்க இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணி அங்க வர சொல்லிடுறாங்க. வந்த இன்ஸ்பெக்டர் அங்க இருந்த சிந்தாமணி கிட்ட, ஏமா உனக்கு கார் நிப்பாட்ட எங்கேயுமே இடம் இல்லையா? ஏதோ அவங்க வயிற்று பொழப்புக்காக இந்த கடையை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதுவும் பூக்கடை. நீ இந்த கடையையும் எடுக்க சொல்லி எதுக்காக இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்க? இங்க பாருமா, முதல்ல இங்க இருந்து கிளம்பு, எதுவா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து பேசிக்க. தேவை இல்லாம இங்க பிரச்சனை பண்ணி கூட்டத்தை கலப்பி எதுக்காக இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியை பார்த்து இன்ஸ்பெக்டர் கேட்க, இங்க பாருங்க சார், நான் ஒன்றும் தேவையில்லாததெல்லாம் பேசல. என்னோட வண்டியை நிப்பாட்ட இடம் இல்லை, அதனாலதான் இந்த கடையை எடுக்க சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? ஓ, தப்பு இருக்கா? சரி, நீ விட்டா இப்படியே தான் பேசிக்கிட்டு இருப்ப போல. ஏமா லேடிஸ் கான்ஸ்டபிள், முதல்ல இந்த சிந்தாமணியை அரெஸ்ட் பண்ணுங்க. அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போய் லாக்கப்ல வச்சு நல்லா வெளுத்து வாங்கினாதான் அதுக்கப்புறம் இதுவும் திருந்தும் போல இருக்கு அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சிந்தாமணியை பார்த்து பயமுறுத்தி பேச, உடனே சிந்தாமணி கூட இருந்த ரவுடியோ, அக்கா வேணாக்கா, இதுக்கு மேல பிரச்சனை வேண்டாம், நாம தான் சொல்லியிருக்கோம்ல, இனிமே பொறுமையா கடையை எப்படியாவது எடுப்பாங்க. நீ தேவையில்லாம மறுபடியும் போலீஸ்கிட்ட வாயை கொடுத்தேன்னு வச்சுக்கோ, அவர் சொல்ற மாதிரி நம்ம எல்லாரும் ஜெயிலுக்கு போக வேண்டியது வரும், நாம இங்கிருந்து கிளம்பிடலாம்க்கா அப்படின்னு சிந்தாமணி கிட்ட ரவுடி சொன்னதும், முடியாது சார், என்னால வாயை நிறுத்த முடியாது, ஏன்னா இந்த கடையை எடுக்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி பேசிக்கிட்டு இருக்க, உடனே அங்க இருந்த மீனாவோ, இங்க பாரு சிந்தாமணி, நீ ஏன் பண்ற எதுக்கு பண்றேன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன என் அத்தை சொல்லிதான் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியா? சொல்லு உண்மைய. ஆமா சார், இந்த பொம்பளை ஏற்கனவே என்கிட்ட அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பூ வியாபாரத்துல இருந்து டெக்கரேஷன் ஆர்டர் வரைக்கும் எனக்கே வருதுன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு பொறாம, அதனாலதான் என் அம்மாவோட கடையை எடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படி இங்க போராட்டம் பண்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை ஒரு 4 அடி வெளுத்து வாங்கினா கண்டிப்பா இவங்க வாயால இருந்து உண்மை வரும் சார். சார் நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிட்ட மீனா சொல்ல, உடனே இன்ஸ்பெக்டரோ, ஏமா கான்ஸ்டபிள், முதல்ல இந்த சிந்தாமணியை போட்டு அடி வெளுத்து வாங்க, இது வாயால உண்மை வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொன்னதும் அங்க இருந்த லேடி கான்ஸ்டபிள் இங்க சிந்தாமணியை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அடி தாங்க முடியாத கூட இருந்த ரவுடியோ, அக்கா உண்மையை சொல்லிடுக்கா, தயவு செஞ்சு நாம இங்கிருந்து போயிடலாம், நம்மளுக்கு அந்த ஆர்டரும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொன்னதும் சிந்தாமணி, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சிந்தாமணி பேச, உடனே இன்ஸ்பெக்டரோ, சொல்லு, யாராவது சொல்லிதான் திட்டம் போட்டு இந்த கடையை எடுக்கிறதுக்காக நீ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, உடனே சிந்தாமணியோ, ஆமா சார், இந்த மீனா பொண்ணு இருக்குதுல்ல, அந்த பொண்ணு வீட்டில் ரோகிணின்னு ஒரு பாப்பா, அந்த பாப்பா தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரி மீனாவோட அம்மா கடையை எடுக்க வைங்க, உங்களுக்கு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுச்சு. சரி பெரிய ஆர்டர் வருதேன்னு சொல்லிட்டு நானும் இந்த சந்திராவை வந்து பிரச்சனை பண்ணி கடையை எடுக்க வச்சேன். கடைசியில பார்த்தா இந்த பொம்பளை யாரும் இல்லாத அனாதைன்னு தான் நினைச்சேன். கடைசியில இத்தனை பொண்ணுங்க இத்தனை மாப்பிள்ளைங்கன்னு என்ன வந்து தலையை பிரட்டி எடுக்குதுங்க. சார் மன்னிச்சிடுங்க சார், இனிமே இந்த பக்கம் நான் வரவே மாட்டேன், என்னை விட்டுடுங்க, என்னை அடிக்காதீங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, உடனே அங்க இருந்த சந்திராவோ, ஏன் சிந்தாமணி உனக்கு வெக்கமா இல்லை? நானே ஏதோ வயிற்று பொழப்புக்காக இந்த கடையை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இந்த கடையை எடுக்க வைக்கிறதுக்காக அந்த ரோகிணி கூட சேர்ந்துக்கிட்டு நீயும் ஒரு கேடு கிட்ட வேலையை பார்த்துருக்க. உங்களால யாரையும் நிம்மதியா வாழ வைக்கணும்னு உங்க எண்ணத்துல தோணவே தோணாதா அப்படின்னு சந்திரா பேசிக்கிட்டு இருக்க, உடனே சிந்தாமணி, ஐயோ மன்னிச்சிருங்க, நான் முதல்ல கிளம்புறேன் இந்த இடத்த விட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. உடனே அங்க இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அருணோ, ஏன் அத்தை, இந்த கடையை நீங்க போடுறதுனால தானே இவ்வளோ பிரச்சனை வருது, பேசாம கடையை எடுத்துருங்களேன், நான் வேணா உங்களுக்கு அப்பப்போ மாசம் உங்களுக்கு கை செலவுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு அருண் சொன்னதும் உடனே சந்திராவோ, ஐயோ மாப்பிள்ள அதெல்லாம் வேண்டாம், எனக்கு பையன் இருக்கான், சத்யா கண்டிப்பா வேலைக்கு போய் அவன் சம்பாதிச்சு கொடுப்பான். அப்படியே இவங்கெல்லாம் சம்பாதிச்சே கொடுத்தாலும் கண்டிப்பா நான் வீட்டில் இருக்க மாட்டேன், என்னோட உயிர் போற வரைக்கும் இந்த பூக்கடையில தான் நான் வேலை செய்வேன், என்னை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்திரா அருணுக்கிட்ட நன்றி சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல சீதாவும் அருணும் அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்ப உடனே மீனா வந்த கோபத்துக்கு, அம்மா நான் முதல்ல வீட்டுக்கு போறேன், அந்த ரோகிணி திருந்தவே திருந்தாது போல, அதுகிட்ட போய் நல்ல நாலு வார்த்தை நாக்கு புடுங்க கேட்டதாமா எனக்கு மனசு ஆறும், இன்னொரு தடவை உன்கிட்டயும் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல உடனே சந்திராவோ, இரு மீனா நானும் வரேன், எதுக்காக உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்கணும்னு இப்படி அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு அந்த ரோகிணி பொண்ணு பண்ணுது, நானும் வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு கடையை மூடிட்டு நேரா சந்திராவும் மீனாவும் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு மீனா சந்திராவோட வந்திருக்கிறத பார்த்ததும் இங்க வாசலே இருந்த விஜயாவோ, என்னங்க எதுக்கு தேவையில்லாத விருந்தாளிலாம் நம்ம வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பேசிக்கிட்டு இருக்க உடனே உள்ள வந்த மீனா, இது என் அம்மா, இந்த வீட்டுக்குள்ள வரத்துக்கு என் அம்மாவுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நான் இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் என் அம்மா இங்க வருவாங்க, யாரும் பேச தேவையில்லை, அம்மா நீ உள்ள வாமா அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை உள்ள அழைச்சிக்கிட்டு வந்த மீனா, ரோகிணி ரோகிணி எங்க இருக்கீங்க, வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே மீனா உள்ள வர உடனே ரோகிணியும் வெளியே வராங்க. என்ன மீனா இப்போ எதுக்காக இப்படி சத்தம் போட்டு கத்திக்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோகிணி கேட்டதும் அந்த நேரம் முத்துவும் வீட்டுக்குள்ள வராரு. என்ன மீனா ஏதோ சத்தம் போட்டு கத்துற மாதிரி இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்த முத்து கேட்க உடனே மீனாவோ, என்னங்க இந்த ரோகிணி என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்க தெரியுமா, அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு என் அம்மாவுடைய கடையை எடுங்க, உங்களுக்கு நான் பெரிய பூ ஆர்டர் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ள டீல் போட்டுக்கிட்டாங்க. அதே மாதிரி அந்த சிந்தாமணியும் பேசி வச்ச மாதிரி அங்க கோவில்ல வந்து என் அம்மாவை கடையை எடுக்க வைக்கிறதுக்காக சிந்தாமணியும் எவ்வளவோ சண்டை போட்டாங்க. ஆனா நல்ல வேளை சீதாவோட புருஷன் அருண் வந்துதான் எப்படியோ அந்த பிரச்சனையை சரி பண்ணி அதுக்கப்புறம் சிந்தாமணியும் பயந்து ஓடி போயிடுச்சு. அதுகிட்ட கேட்டதுக்கு அப்புறம் தான் உண்மை தெரியுது, இந்த மாதிரி ரோகிணி என்கிட்ட டீல் பண்ணிக்கிட்டாங்கன்னு. ஏன் ரோகிணி எதுக்காக இப்படி பண்ணீங்க, உங்களுக்கு நான் என்ன துரோகம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை பார்த்து மீனா கேட்க உடனே ரோகிணியும், இங்க பாருங்க மீனா, அவங்க சொல்றாங்கன்றதுக்காகலாம் நீங்க அவங்கள நம்பிக்கிட்டு வந்து என்கிட்ட சண்டை போடுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அப்படியெல்லாம் நான் பண்ணவும் மாட்டேன், போதும் வாயை மூடுமா, வாயை திறந்தாலே பொய் பித்தலாட்டம், இன்னும் என்னென்னதான் பண்ண போற, என் பொண்ணு உனக்கு அப்படி என்ன பண்ணுச்சு? இல்ல நான் தான் என்ன பண்ணேன்? ஏதோ வயிற்று பொழப்புக்காக பூ கட்டி ராவும் பகலுமா வேலை செஞ்சு என் பிள்ளைங்களை நான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா அது உனக்கு பொறுக்க முடியாம அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி ஒரு கேடு கெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்க. நீ எல்லாம் குடும்ப பொம்பளை தானா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா ரோகிணியை பார்த்து நல்லா வெளுத்துவாங்க. உடனே விஜயாவோ, என்னங்க இவ திருந்தவே மாட்டா போல இருக்கே, இவ என்னங்க ஒண்ணு பொய் சொல்றா, இல்லனா ஏதாவது பணத்தை திருடுறா, அப்படி இல்லையா இந்த மாதிரி போய் அந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த கேடு கெட்ட வேலையை பார்த்து வச்சிருக்கா. ஆண்டி ரோகிணி நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பேச, ஐயோ ஆண்டி மீனா புரிஞ்சுக்காம அவங்க தப்பா சொன்னதுக்காக என்கிட்ட வந்து இப்படி கோவப்பட்டா என்ன அர்த்தம்? எதுவா இருந்தாலும் விசாரிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரோகிணி சொல்ல, உடனே மீனாவோ, அம்மா அந்த போனை ஒரு நிமிஷம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போனை வாங்கி தன்னோட போன்ல இருந்த வீடியோ ரெக்கார்டை எல்லாத்தையும் போட்டு காட்டுறாங்க. அதுல சிந்தாமணி எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறத வீட்டுல இருந்த எல்லாரும் பார்க்க உடனே இங்க ரோகிணியும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்போ என்ன சொல்றீங்க ரோகிணி? அவங்க வாயாலேயே நீங்க தான் பண்ண சொன்னதா ஒத்துக்கிட்டாங்க. ஆமா இதுதான் கடைசி மாமா. இனிமே இந்த ரோகிணி என்னோட வாழ்க்கையிலயும் சரி என்னோட தொழிலையும் சரி ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் மாமா. நீங்க தான் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்ல, உடனே அண்ணாமலையோ, என்ன ரோகிணி நீ என்னதான் உன் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க? மீனா நல்ல பொண்ணு, அவ பாட்டுக்குன்னு அவ வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. தொழில முன்னேறி வந்து மேல ஒரு ரூம் கட்டணும்னு அவ எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும்னு உழைச்சுக்கிட்டு இருக்கா. அந்த உழைப்புல போய் மண்ணவாரி போடணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. இனிமேலாவது திருந்தி ஒழுங்கா இரு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இங்க ரோகிணியோ, இல்ல அது வந்து சி வாய முடு, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, வாயை முடிக்கிட்டு உள்ள போ, உன்னை பார்த்தாலே எனக்கு ஆத்திரமா வருது. என் புள்ள மனோஜுக்கு உன்ன மாதிரி ஒரு கேடு கெட்டவ வந்து பொண்டாட்டியா வச்சிருக்கா, ஒழுங்கு மரியாதையா உள்ள போ, எதுவும் பேச வேண்டாம் அப்படின்னு விஜயா கோபத்தோட இங்க ரோகிணியை பார்த்து நல்லா வெளுத்து வாங்குறாங்க.